ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு உரையாற்றினார். நாளை விஜயதசமி கொண்டாடப்படுவதாகவும் தீமைக்கு எதிரான நன்மையின் வெற்றியாகவும் அநீதிக்கு எதிரான நீதியின் வெற்றியாகவும் இந்த பண்டிகை கருதப்படுகிறது என்றும் கூறினார். இருளை நீக்கி விளக்கை ஏற்றும் வெற்றியின் சின்னமாக இது கொண்டாடப்படுவதாகவும் ஆர் எஸ் எஸ் அமைப்பும் இந்த பாரம்பரியத்தில் நூறு ஆண்டுகளை வெற்றிகரமாக கடந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இந்த வட்டி விகிதம் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக நீடிக்கிறது என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா தெரிவித்தார். இதேபோல் அனைத்து வட்டி விகிதங்களும் மாற்றமின்றி நீடிப்பதாக அவர் கூறினார். பணவீக்கம் தொடர்ந்து குறைந்து வருவதாக அவர் தெரிவித்தார். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்வதற்கான காலக்கெடுவை இரண்டு மாத காலத்திற்கு மத்திய அரசு நீட்டித்துள்ளது. வரும் நவம்பர் முப்பதாம் தேதி வரை இந்த காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் திட்டங்களை மாற்றிக்கொள்வது, ராஜினாமா செய்வதன் மூலம் கிடைக்கும் பலன்கள், கட்டாய ஓய்வு மற்றும் வரி விலக்குகள் உட்பட பல்வேறு மாற்றங்களை மத்திய நிதி அமைச்சகம் அண்மையில் அறிவித்தது. இந்த மாற்றங்கள் குறித்து முடிவுகளை மேற்கொள்ள கால அவகாசம் தேவை என்று அரசு ஊழியர்கள் கோரிக்கை விடுத்ததை அடுத்து மத்திய அரசு இரண்டு மாத கால அவகாசத்தை வழங்கியுள்ளது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் தொன்னூற்றி எட்டாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சென்னை அடையாறில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சிவாஜி கணேசனின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். ஏராளமான ரசிகர்கள் மற்றும் திரைத்துறையைச் சேர்ந்தவர்களும் சிவாஜிக்கு மரியாதை செலுத்தினர். நவராத்திரி விழாவின் ஒன்பதாம் நாளான இன்று ஆயுத பூஜையை முன்னிட்டு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சரஸ்வதி தேவி நம் மனதை அறிவு மற்றும் ஞானத்தால் ஒளிரச் செய்யட்டும் என்று கூறியுள்ளார். அறியாமையை அகற்றி கருணை மற்றும் நீதியை வளர்த்து படைப்பாற்றல் மற்றும் உறுதியை பெருக்கி இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஒரு புதுமையான மற்றும் உள்ளடக்கிய பாரதத்தை உருவாக்குவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், கல்வி, செல்வம், வீரம் என மூன்றையும் தரும் தெய்வங்களை இத்திருநாளில் வணங்குகின்றோம் என்று தெரிவித்துள்ளார். தேசத்தின் பரிமாணத்தை ஏற்றமிக்கதாய் எடுத்துச் செல்வதற்கு அடிப்படையான கல்வியிலும் தங்களது தொழில் மற்றும் உழைப்பின் மூலமாக பொருளாதார ஏற்றத்தை உருவாக்கும் உழைப்போர் வாழ்விலும் அனைத்து நன்மைகளும் வந்து சேர இறைவனை வேண்டுவதாக அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவில் சுங்க வரிகள் மூலம் வரும் வருமானம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்திருப்பதாகவும் இந்த நிதி அதிக போர்க்கப்பல்களை வாங்க போதுமானது என்றும் அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார்.
சுங்க வரி விதிக்கும் தனது வர்த்தக கொள்கையை தொடர்ந்து நியாயப்படுத்தி வரும் அவர் அண்மையில் நடந்த ஒரு நிகழ்வில் சுங்கவரிதான் தனக்கு மிகவும் பிடித்த வார்த்தை என்று குறிப்பிட்டார். சுங்கவரிகள் மூலம் அமெரிக்கா கோடிக்கணக்கான டாலர்களை ஈட்டி வருவதாகவும் நாடு மீண்டும் மிக செல்வந்த நாடாக மாறி வருவதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். மற்ற நாடுகள் பல ஆண்டுகளாக தங்களை சாதகமாக பயன்படுத்தி கொண்டன என்றும் இப்போது அவர்களை அமெரிக்கா நியாயமாக நடத்துகிறது என்றும் ட்ரம்ப் கூறினார். சுங்கவரி தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்தாலும் இந்த நடவடிக்கை அமெரிக்காவின் செல்வத்தை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக அவர் மேலும் கூறினார். மடகாஸ்கரில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தலைநகர் அன்டனிரிவோவின் வீதிகளில் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை கலைக்க காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதால் தெருக்களில் பதற்றம் ஏற்பட்டது. மடகாஸ்கர் முழுவதும் உள்ள நகரங்களில் ஆயிரக்கணக்கானோர் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அதிபர் ஆன்டி ராஜோலினா தனது அரசை கலைக்க ஒப்புக்கொண்டார். தொலைக்காட்சியில் உரையாற்றிய ரஜோலினா தனது அரசின் தோல்விகளுக்கு மன்னிப்பு கேட்டார். இளைஞர்களுடன் தொடர்பு கொள்ள ஒரு வழியை திறக்க விரும்புவதாக அவர் கூறினார். எனினும் அதிபரின் அழைப்பை நிராகரித்து போராட்டக்காரர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பதற்றம் நீடிக்கிறது. கென்யா, நேபாளம் மற்றும் மொரோக்கோவில் இளைஞர்கள் தலைமையிலான இயக்கங்களிலிருந்து மடகாஸ்கர் இளைஞர்கள் உத்வேகம் பெற்றதாக கூறப்படுகிறது. ஜப்பான் ஓபன் டென்னிஸ் இறுதிப் போட்டியில் ஸ்பெயின் வீரர் கார்லோஸ் அல்காரஸ் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். டோக்கியோவில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் அல்காரஸ் அமெரிக்க வீரர் டெய்லர் பிரிட்ஸை ஆறிற்கு நான்கு, ஆறிற்கு நான்கு என்ற செட் கணக்கில் வீழ்த்தி பட்டத்தை வென்றார். இந்த போட்டியில் அல்காரஸ் துடிப்புடன் விளையாடி தனது ஆட்டத்திறனை வெளிப்படுத்தி பட்டத்தை வென்றிருக்கிறார். இந்த வெற்றியின் மூலம் அல்காரஸ் நடப்பு பருவத்தில் தனது எட்டு சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருக்கிறார். இதில் கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளும் மாஸ்டர் போட்டிகளும் அடங்கும்.